Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது வந்து நெஞ்சு சளி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி வச்சு குடிப்பாங்க, நெஞ்சு சளி சரியாயிடும். க எலும்பு முறிவு இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் இந்த இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாறு எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி குடிப்பாங்கங்க. சீக்கிரம் எலும்பு கூடி வருங்க இந்த மாதிரி பண்ணுனா. இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நாட்டுக்கோழி எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. கொத்தமல்லி ஒரு கையளவுங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு நா நாலஞ்சு ஏல கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு பட்டைங்க. இப்போ இது நல்லா வறுத்துக்கலாங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. சிம்மில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். வறுத்த மாதிரி இருக்கும், ஆனால் வறுப்படாதுங்க. இந்த மசாலா வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்ற மறந்துட்டேன், அதாங்க இப்போ ஊற்றுறேன். இதில் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகாய் போட்டுக்குங்க. மல்லி நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. ஏன்னா நான் நாலு பேர் ரெண்டு நேரத்துக்குங்க, அதனால ஒத்த கை மல்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிங்க. வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வேறு தட்டில் மாற்றிக்கலாம், ஆற வைக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கிக்கலாங்க. அதே கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டுங்க. வெங்காயம் ரொம்ப போட்டுறாதீங்க, இனிச்சிட்டு போயிடும். உங்கள் கோ நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ தேவைக்களவாக வெங்காயம் போட்டுக்குங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. பெரிய தக்காளி எடுத்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்குங்க. தக்காளி மசிஞ்சு வரணும். நல்லா வதக்கியாச்சுங்க. இது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சு விடலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் தாங்க இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சிருச்சு. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. சிக்கன் போட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. சரி, சுருளு சுருண்டு வர வரைக்கும் வதக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் நம்ம வறுத்து வச்ச மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. வாங்க, ஃபஸ்ட்டு இது நல்லா பொடி பண்ணிட்டு தாங்க அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு இதுக்குள்ளேயே அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி போடலாங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி போடலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. சிக்கன் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சது இதில் போ ஊற்றிடலாங்க.
நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம வதக்கித்தானே நம்ம அரைச்சிருக்கோம், அரைச்சி தானே ஊற்றிருக்கோம். அதனால வந்து நம்ம தேவையில்லைங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் தக்காளியில் எண்ணெயில் வதக்கி தானேங்க நம்ம அரைச்சிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த குழம்பு தண்ணியாட்டு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து ஊற்றிக்கிங்க. மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணியாட்டு தண்ணியாட்டு இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க. ஏன்னா இது தண்ணியாட்டு இருந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் முக்கால் கிலோ சிக்கனுங்க, அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் மசாலாலாம் எடுத்தேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இப்போவே இப்போ நெஞ்சு சளி, இந்த மாதிரி கால் முறிவு, குழந்த பிறந்தவங்க இந்த இந்த டைமில் ஒரு டம்ளர் சாறு எடுத்து இதை நல்லெண்ணெய் விட்டு குடித்தா அது ரொம்ப நல்லது. எலும்பு கூடி வரும்பாங்க. எலும்பு முறிஞ்சவங்களுக்கு நெஞ்சு சளி சீக்கிரம் சரியாகுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டா நெஞ்சு சளி சீக்கிரம் சரியாயிடும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து குக்கர் மூடி போட்டுடலாங்க. ஒரு எட்டு விசில் வரட்டுங்க. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. தேங்காய் எடுத்துருக்கேங்க. ரொம்ப தேங்காய் வேண்டாங்க, இனிச்சிட்டு போயிடும். இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சுங்க. இப்போ குழம்புல ஊற்றலாம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. தேங்காய் ஊற்றின முன்னாடி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. ம் இந்த நாட்டுக்கோழி குழம்புங்க சாப்பாடு அண்டு சப்பாத்தி இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பிராய்லருக்கு சிக்கன் எடுத்து அடிக்கு ஒருக்கா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு கொடுத்து பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. Okay, thank you.